Group 4 new syllabus based question தான் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் காண்க. வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் காண்க. அப்போ வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர், தொழிற்பெயர்னா தொழிற்பெயர் விகுதி வந்து தல், லாம், கையை, my, we இது மாதிரி தான் தொழிற்பெயர் விகுதி வரும். அந்த தொழிற்பெயர் விகுதியை கொண்டிருக்கிற சொற்கள் தான் நம்ம தொழிற்பெயர்னு சொல்லுவோமா? அப்போ முளைத்தவன் அண்ணுல முடியுது. ஸோ இது வந்து நம்ம தொழிற்பெயர் இல்லை. முளைத்தங்கிறது பெயரெச்சம், ஆள முடியுது, அப்போ இதுவும் வராது. முளைத்தூங்கிறது வினையெச்சம், ஸோ இதுவும் வராது. அதுக்கப்புறம் முளைத்தல் அல்ல முடியுதா, இத்து கூட்டல் அல்ல முடியும், இத்து கூட்டல் அல்லு. ஸோ அல்லுங்கிறது தொழிற்பெயர் விகுதி வந்திருக்கு. ஸோ இதான் ஆன்சரு. இப்படியும் கேட்கலாம். முளைத்தலை கொடுத்துட்டு இதோட வேர்ச்சொல் என்னன்னு கேட்கலாம். ஆன்சர் முளை. முளைத்தலோட வேர்ச்சொல் முளை. அடுத்த கொஸ்டின், வேர்ச்சொல்லின் எதிர்மறை தொழிற்பெயரை காண்கன்னு சொல்லிக்கிறாங்க. உரை. உரைங்கிறது உரைக்கின்றார், உரைத்த, உரைப்பவர், உரையாமை. நமக்கு வந்து எதிர்மறை தொழிற்பெயர் கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு தொழிற்பெயர் விகுதி வந்திருக்கணும், அதுவும் எதிர்மறை தொழிற்பெயராக வந்திருக்கணும். உரைத்தங்கிறது ஆள முடியுது, நமக்கு அம்மு தானே வரணும். ஸோ இந்த குது வராது. உரைக்கின்றார் அருளில் வருது, அதனால் அதுவும் வராது. உரைப்பவரும் வராது. உரையாமை, ஏன்னா மை விகுதி வந்திருக்குதா, அதே மாதிரி உரையாமை எதிர்மறையாக வருது. ஸோ ஆன்சர் வந்து பி. அதே மாதிரி உரையாமை இச்சொல்லின் வேர்ச்சொல் காண்கன்னு கேட்கலாம். ஆன்சர் உரை. அடுத்த கொஸ்டின், இது மாதிரி ஆரஞ்சு கலரில் டிக் பண்ணிக்கிறேன்னா குரூப் 4 2024 இந்த நியூ சிலபஸோட நேரடியாக கவர் ஆகுதுன்னு அர்த்தம். ஓகே, கொடுத்தோர் இதோட வேர்ச்சொல்லை கண்டறின்னு கேட்டிருக்கிறாங்க. கொடுத்தோர்னா கொடுத்தோரை எப்படி பிரிக்கலாம்? கொடு கூட்டல் இத்குட்டல் இத்து கூட்டல் ஓர்னு பிரிக்கலாம். அப்போ கொடுங்கிறது நமக்கு வேர்ச்சொல். வேர்ச்சொல் எப்போதுமே ஒரு கட்டளை சொல்லாக வரும். அதுக்கப்புறம் அது வந்து பொருள் தரணும், சரியா? இப்போ சின்னமாக தான் இருக்கும். இப்போ கொடுத்தோர் அதை வந்து கொடுத்து, அப்போ இது தப்பு. கொடுத்த இதுவும் வராது. கொடுத்தார் இதுவும் வராது. கொடு, இதான் ஒரு கொடு, கொடுக்கிறது, கொடு, அந்த பிள்ளை கொடு, ஒரு கட்டளை சொல் மாதிரி வருதா, மீனிங் இருக்குதா, அதனால் சி தான் ஆன்சர். போவாள் வேர்ச்சொல் கரிக. போவாள்ங்கிறதுனா போ, போ, கட்ட போ, அங்கே போ அப்படின்னு சொல்கிறாங்களா? ஸோ இதான் வேர்ச்சொல். போகின்றால் வராது, போது வராது, போகின்றவும் வராது. அடுத்து நடப்பேன் வேர்ச்சொல்லை கண்டறிக. நடப்பேன்னா நட, நடந்தான் வராது, நாடு வராது. நமக்கு வந்து டால தான் முடியுது, நட அதான் வரும், நாடு வராது, நாடன்னு வராது. ஆன்சர் நட. சொல்லுதல் என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடுக்க.
நமக்கு வந்து சிலபஸில் வந்து இவ்வளோ ஈஸியாலாம் கேட்க மாட்டோம், கொஞ்சம் டஃப்பாக தான் கேட்பாங்க. இது வந்து எலிஜிபிலிட்டிக்கு தான் வச்சுருக்கிறாங்க. ஆனால் நமக்கு வந்து அது வந்து மார்க்ஸுக்கே வர்றதுனால கண்டிப்பாக கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறங்க. சொல்லுதல் என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. சொல்லுதல் என்பதன் பொருள்னு அப்படியே டக்குன்னு படிச்சிடக்கூடாது, ஆன்சர் செப்புதல்னு போட்டு போயிடக்கூடாது. சொல்லுதல் என்பதன் தவறான பொருள் கொஸ்டின் ஃபுல்லாக படிக்கணும். இப்போ எது தப்புன்னு கேட்குறாங்க. சொல்லுதல்னா செப்புதல், இயம்பல், விளம்புதல், உரைத்தல், இதெல்லாம் வந்து சொல்லுதல்ங்கிறதுக்கு உள்ள பொருள். அப்போ தூய்த்தல் மட்டும் வராது. ஓகே, அப்போ சொல்லுதலுக்கு வந்து மற்ற பொருள்லாம் படிச்சுக்கணும். விளம்புதல்னாலும் இயம்பல்னாலும் செப்புதல்னாலும் சொல்லுதங்கிறத பொருளை தான் தருது. அடுத்து ஒரு பொருள் தரும் பல சொற்கள். மாதங்கம், வாரணம், களிறு என்ற சொற்கள் தரும் ஒரே பொருள் என்னன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து யானை. வாரணம் வச்சே போற்றலாம் யானைன்னு. களிறுங்கிறது யானை செய்யுள்ள வரும். எக்ஸ்ட்ரா வந்து மாதங்கம் வருது. இது எல்லாமே நமக்கு வந்து லெவன்த்தில் அந்த யானை டாக்டர் ஒரு பாடம், லெவன்த்தா டுவெல்த்தா அந்த பாடத்தில் வந்து பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. யானையோட வேறு பேர் நிறையா கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் பார்த்துக்கிறங்க. அதே மாதிரி இந்த கடலுக்கு வந்து நம்ம என்ன பேர் வைக்கலாம்னா ஆலிங்கிறது கடலை குறிக்கும், ஆலினா கடவுள். அதே மாதிரி பறவையில் இந்திரா, இந்த பறவைங்கிறது கடலை குறிக்கும். அடுத்த கொஸ்டின், ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொல்லை தேர்ந்தெடு. தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு. வெள்ளைங்கிறது நமக்கு இந்த வெள்ளை வேறு வேறு மாற்றி வருது. ஸோ வேறு வேறு இல் வருதா, அப்போ இந்த இது வராது. அதே மாதிரி வெள்ளை இது மாதிரி ஒரு வார்த்தையே இல்லை போங்க. வெள்ளை இது கரெக்டு, அதே மாதிரி வெள்ளை இதுவும் தப்பு. ஸோ ஆன்சர் பி தான் கரெக்டு. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொல்லை தேர்ந்தெடு. வீட்டுக்கு டேஸ் எடுத்தாங்க, வீட்டுக்கு என்ன அடிப்பாங்க? வெள்ளை அடிப்பாங்க. ஸோ முதல்ல பார்த்தா அதே வெள்ளை தான் வரும். அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிங்க. லிட்ரேச்சர் நம்ம நேற்று கொஸ்டின்லேயே பார்த்துட்டோம். Classical literature, modern literature, folk literature இது மாதிரி நிறைய பார்த்தோம். அப்போ லிட்ரேச்சருங்கிறது இலக்கியம். ஓகேயா? கிளாசிக்கல் லிட்ரேச்சர்னால் செவ்வியல் இலக்கியம். அப்போ வெறும் லிட்ரேச்சர்னால் இலக்கியம். மற்றதை பார்த்தோம்னா இலக்கணத்துக்கு இங்கிலீஷில் என்ன பார்க்கலாம்? கிராமர் சொல்லலாம். பக்தி இலக்கியம் நேற்றே சொன்னேன்னா ரொம்ப பக்தியாக இருந்தால் டிவோர்ஸ் ஆகிடும்னு சொன்னேன். Spelling devotional literature, devotional literature. Okay, அடுத்த கொஸ்டின், மறுபடியும் ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. காஸ்மிக் ரேஸ் அப்படி வச்சுக்கோம்னா காசு இருந்தால் தான் விண்வெளிக்கு போக முடியும். அதனால் காஸ்மிக் ரேஸ்னால் விண்வெளி கதிர்கள். அதுக்கப்புறம் மற்ற ஆப்ஷன் பார்ப்போம். அகச்சிவப்பு கதிர்கள். அகச்சிவப்பு கதிர்கள்னால் இன்ஃப்ராரெட் ரேஸ்ன்னு சொல்கிறாங்க. INFRARED, infrared race. இதை தான் வந்து அகச்சிவப்பு கதிர்கள்னு சொல்கிறாங்க. நல்லா பார்த்துக்கோங்க ஸ்பெல்லிங்கு. அடுத்து உயிரி தொழில்நுட்பம் அப்படின்னா பயோடெக்னாலஜி. உயிரி தொழில்நுட்பம் வந்து பயோடெக்னாலஜி.
பயோடெக்னாலஜி தான் உயிரி தொழில்நுட்பம். அதுக்கடுத்து புற ஊதா கதிர்கள், அகச்சிவப்பு கதிர்கள் பார்த்துட்டோம். புற ஊதா கதிர்கள்னா அல்ட்ரா வயலட் ரேஸ்ன்னு சொல்கிறாங்க. அல்ட்ரா வயோலட் ரேஸ் இதுதான் நமக்கு வந்து புற ஊதா கதிர்கள். அடுத்த கொஸ்டின், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். ஓகே, பார்ப்போம். கம்யூனிசம் அதாவது பொது உடைமைன்னு சொல்லுவாங்க என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் நானே ஆன்சர் சொல்லிட்டேன், பொது உடைமை. கம்யூனிசம்னா பொது உடைமை. இப்போ மற்ற ஆப்ஷனையும் பார்க்கணுமா? தானியங்கி அப்படின்னா ஆட்டோமேட்டிக், நம்ம எல்லாருக்கும் தெரியும். தானியங்கி மிஷினை வந்து ஏடிஎம் எப்படி சொல்லுவோம்? ஆட்டோமேட்டிக் தானே சொல்லுவோம். அதனால் தானியங்கிறது ஆட்டோமேட்டிக். அதுக்கப்புறம் கடமைக்கு வந்து டியூட்டி சொல்லலாம். அதுக்கப்புறம் ஒப்புரவு நெறி. இந்த ஒப்புரவு நெறியை வந்து இதுக்கு இங்கே கலைச்சொல் வந்து இங்கிலீஷில் என்ன வரும்னா ரெசிப்ரோசிட்டி. ஸ்கூல் புக்கில் இருக்கிறது படிச்சிருப்பீங்க. ரெசிப்ரோசிட்டி தான் ஒப்புரவு நெறிக்குள்ள இங்கிலீஷ் மீனிங். அடுத்த கொஸ்டின், பிழை திருத்தம். சந்தி பிழையற்ற வாக்கியத்தை தான், சந்தி பிழையுள்ள வாக்கியமா சந்தி பிழை அற்ற வாக்கியமான்னு நல்லா கவனமாக படிக்கணும். சந்தி பிழை அற்ற வாக்கியம் தான் கேட்குறாங்க. இப்போ பார்ப்போம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், காலத்தை ஆராய்ந்து. எல்லாத்துலேயும் காலத்தை ஆராய்ந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. நமக்கு ஒரு டவுட் வரலாம், இங்கே வந்து ஐ வந்து வெளிப்படையாக வருது, இரண்டாம் வேற்றுமை உருபு. அப்போனா கசதப மிகுமேன்னு சொல்லலாம். ஆனால் நமக்கு வந்து அடுத்த வர வந்து உயிர் வருது, எனக்கு வல்லின எழுத்து வரல. அதனால வந்து அதே மாதிரி எழுவாயில் வந்து மேக்ஸிமம் வந்து நமக்கு வந்து வல்லினம் மிகாது. அதே மாதிரி இங்கே உயிரெழுத்து வரனால இங்கே வல்லின எழுத்து வராது. அப்போ காலத்தை மட்டும்தான் வரும். அடுத்து ஆராய்ந்து அறிந்து கொண்டால் நிகழ்காலத்தை, ஐ வந்து வெளிப்படையாக வருதா, இங்கே அடுத்து சே வருதா, கசட தபர எழுத்து, அதனால் இங்கே வந்து இச்சு கண்டிப்பாக வரணும். நிகழ்காலத்தை செம்மைப்படுத்தி கொள்ளலாம். இங்கே வந்து செம்மை இப்பு வராதான்னு வந்து கேட்கலாம். ஏன் இப்பு வராதுன்னா இது வந்து பண்பு வந்து இது ஒரு பண்பு, செம்மைங்கிறது பண்பு தொகை சொல்லுவோமா, பண்புனாலே அணை மை விகுதி இது மாதிரி பெற்று வரும். இது வந்து பண்பு வந்து வெளிப்படையாக வருது, அதனால வெளிப்படையாக வர்ற அந்த பண்பு அந்த தொடரில் வந்து நமக்கு வந்து வல்லினம் மிகாது. ஸோ செம்மை படுத்தி கொள்ளலாம், அவ்வளோதான். அடுத்து ஒலி மரபு சொல்லை கண்டறிக. கூகை நேத்தா நிறைய வாட்டி பார்த்துட்டோம். கூகை என்ன பண்ணும்? குளறும். எது குணுகும்? புறா குணுகும். அகவும் எது அகவும்? மயில் அகவும். கூவும் கூவும் எது கூவும்? குயில் கூவும். சாரி, குயில் வந்து கூவும். ஓகே, அடுத்த கொஸ்டின் போவோம். மரபு பிழைகள் ஒலி மரபு. குணுகும் இப்போ தான் பார்த்தோம். எது குணுகும்? கூகை தான். சாரி, கூகை வந்து குளறும், புறா தான் குணுகும். ஆன்சர் வந்து புறா. குயில் வந்து கூவும், மயில் வந்து அகவும். பொருந்தா சொல்லை கண்டறிதல். சொல்லின் பொருளறிந்து பொருந்தா சொல்லை கண்டறிக. சொல்லோட பொருள் அறிந்து பொருந்தாத சொல்லை வந்து கண்டறிகன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஓகே, ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து கான், ரெண்டாவது வந்து வல்லை, 3 நச்சரவம், 4 அரண். நமக்கு கான்னா என்ன? இது எல்லாமே காடு. கான்னாலும் காட்டை தான் குறிக்கும். பீடர், வில்லை, வல்லை, வனம் இதுவும் காடை தான் குறிக்கும். அரண்னாலும் காடா, அடவினாலும் காடு தான், சாரி காடை தான் குறிக்கும். இதெல்லாம் எங்கே இருக்குன்னா அந்த சுரதா கூட எழுதியிருப்பால காடுங்கிற ஒரு பாடம், அந்த தேன்மலை நூல்லேருந்து. ஸோ அந்த இதில் தான் ஒரு பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க, நல்லா பார்த்துக்கணும் அது எல்லாத்துலேயும். இரும்பு, அதே மாதிரி பொச்சை, கணையம் இது எல்லாமே காட்டை தான் குறிக்கும், நல்லா பார்த்துக்குருங்க. அரண்னாலும் காடு, வல்லைனாலும் காடு, கான்னாலும் காடு. அப்போ நச்சரம்னா என்னென்னு நம்ம தெரியணும். நச்சரம்னா விடமுள்ள பாம்பை தான் நச்சரவம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்கூல் புக்கில் இருக்குது. அடுத்த கொஸ்டின், பொருந்தா சொல்லை கண்டறிக. எது வந்து தப்பான சொல்லுன்னு கேட்குறாங்க. வல்லினம், தோன்றல், திரிதல், கெடுதல். நமக்கு இதை பார்க்கும்போதே தெரியுது, தோன்றல், திரிதல், கெடுதல் இது மூணு எதில் வருது? புணர்ச்சி வகையில் வருது. வள்ளிங்கிறது எழுத்து வகையில் வருது. ஸோ அது வந்து வல்லினம் தான் தப்பு. அப்புறம் பொருந்தா சொல்லி கண்டறிக மறுபடியும் சொல்லியிருக்கிறாங்க. கேரளா, ஆந்திரா, இலங்கை, கர்நாடகம். இதை எப்படி போடலாம்? கேரளா, ஆந்திரா, கர்நாடகம்லாம் இந்திய மாநிலங்கள், இலங்கைங்கிறது வேறு நாடு, அதனால் அது தப்பு. அடுத்த கொஸ்டின், இது வந்து சிலபஸில் நேரடியாக கவர் ஆகலை, அதனால் அந்த ஆண்பால் உயர்திணை அக்னியில் வந்து நமக்கு வரலாம். சிறுவனோட எதிர்பாலினத்தை குறிக்கும் சொல் எதுங்க? சிறுவன்னா சிறுமி, அவ்வளோதான். தோழன்னா தோழி, பெண்ணா ஆண், மகளிர்னா ஆடவர், அவ்வளோதான். அடுத்து தோழி எதிர்பாலினம் குறிக்கும் சொல். தோழி இப்போ தான் சொன்னோம், தோழினா தோழன், மாணவனா மாணவி, அரசனா அரசி. அடுத்து எதிர்ச்சொல்லை கண்டறிய சொல்லியிருக்கிறாங்க. மேலவருக்கு என்ன எதிர்ச்சொல்? மேலவர்னா கீழவர், அவ்வளோதான் ஆன்சரு. எளியர், வறியர் இதெல்லாம் வராது. பிரித்து எழுதுக வந்து மாசர. மாசர எப்படி பிரிக்கலாம்? மாசு கூட்டல் அற. மற்றெல்லாம் சொல்லி பாருங்க, எல்லாமே தப்பாக. மாசர இதெல்லாம் ஸ்ட்ரெயிட்டாக சேராது. இங்கே வந்து சூவை வந்து இச்சு ப்ளஸ் ஊ தான் நமக்கு சூ வரும். இங்கேயும் நீ அதாவது இது நிலைமொழி, செகண்டாக உள்ளது வருமொழி. இப்போ வருமொழியில் ஃபஸ்ட் எழுத்து உயிரெழுத்து வரனால உயிரும் உயிரும் சேராத அந்த உகரம் வந்து தம் மெய்யை விட்டுட்டு ஓடிடும். மிச்சம் வந்து இச்சு ப்ளஸ் ஆ தான் இருக்கும். அப்போ இச்சு ப்ளஸ் ஆ ஈக்குவல் டு சாவ மாதிரி மாசரன்னு மாறிடும். அடுத்த கொஸ்டின், சேர்த்தெழுத சொல்லியிருக்கிறாங்க. தம் ப்ளஸ் உயிர் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் என்ன? இது மாதிரி தனி குறில், தாங்கிறது தனி குறில், அதுக்கப்புறம் ஒற்று வந்திருக்குது. இது மாதிரி தனி குறில் ஒற்று வந்துக்கு பக்கத்தில் அடுத்த எழுத்து வந்து நமக்கு உயிரெழுத்தில் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா தனி குறில் ஒற்று வந்தால் உயிர்வரின் தனிக்குறில் முன் ஒற்றுவரின் உயிர்வரின் இரட்டுன்னு சொல்லுவாங்க. அப்போ இங்கே ஊ வரனால எக்ஸ்ட்ரா வந்து தம் பக்கத்தில் மறுபடியும் ஒரு இம்மு வரும், ப்ளஸ் உயிர். அப்போ இந்த இம் ப்ளஸ் ஊ சேர்ந்து மூவாக மாறிடும். அப்போ தம் ப்ளஸ் உயிர் வந்து தம் உயிராக மாறிடும், அவ்வளோதான். அடுத்து அடிக்கும் ப்ளஸ் அலை என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். இப்போ இங்கேயும் வந்து இம்மு வராதான்னு கேட்கக்கூடாது, ரெண்டு இம்மு. ஏன்னா அது வந்து நமக்கு வந்து தனி குறில், தம்ங்கிறது தாங்கிறது தனி குறில். ஆனால் இது வந்து ஒரு பெரிய வார்த்தை. ஸோ இங்கே இம் ப்ளஸ் ஆ வந்து மாவா மாதிரி அடிக்கும் அலைன்னு மாறிடும். அதுக்கப்புறம் இந்த இதெல்லாம் முன்னாடி 15 மார்க் 15 கொஸ்டின் கேட்குறாங்க, நல்லா பார்த்துக்கணும். பத்தியிலிருந்து வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடுக்க படிப்போம். கப்பல் பல்வேறு வகையான உறுப்புகளை உடையது. ஸ்கூல் புக்கில் உள்ளதான். எறா, பருமல், வங்கு, கூம்பு, பாய்மரம், சுக்கான், நங்கூரம் போன்றவை கப்பலின் உறுப்புகளில் சிலவாகும். கப்பலின் முதன்மையான உறுப்பாகிய அடிமரம் எறா எனப்படும். குறுக்கு மரத்தை பருமல் என்பர். கப்பலை செலுத்துவதற்கும் உரிய திசையில் திருப்புவதற்கும் பயன்படும் முதன்மையான கருவிதான் சுக்கான் எனப்படும். கப்பலை நிலையாக ஓரிடத்தில் நிறுத்தி வைக்க உதவும் உறுப்பு நங்கூரம். சமுக்கு என்னும் ஒரு கருவியையும் கப்பல்களில் பயன்படுத்தினர் என்று கப்பல் சாஸ்திரம் என்னும் நூல் குறிப்பிடுகிறது. இப்போ கொஸ்டின் பார்ப்போமா? கப்பலின் முதன்மையான உறுப்பாகிய அடிமரத்தின் பெயர் என்ன? ஆன்சர் வந்து எறா. இங்கே கொடுத்துக்கிறாங்க பாரு. கப்பலின் முதன்மையான உறுப்பாகிய அடிமரம் வந்து எறா எனப்படும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் முடிஞ்சிருச்சா? அடுத்த கொஸ்டின் என்ன பார்ப்போம். கப்பலை செலுத்துவதற்கும் உரிய திசையில் திருப்புவதற்கும் பயன்படும் முதன்மையான கருவியை தேர்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து இதில் பார்த்துக்கிறதுக்கு நான் ஆன்சரை சொல்லிடுறேன். முதன்மையாக திருப்புறது ஒரு வார்த்தை வந்தால் சுக்கு, நான் சுக்கா திருப்புப்பா, நான் அப்படி தான் ஞாபகம் வச்சுப்பேன். நான் சுக்கா திருப்பு அப்படின்னா சுக்கான். அடுத்த கொஸ்டின், கப்பலை ஓரிடத்தில் நிலையாக ஓரிடத்தில் நிறுத்தி வைக்க உதவும் உறுப்பு என்னன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து நங்கூரம். நிலையாக ஒரு இடத்துல இருக்குன்னா நங்குன்னு ஒரு அடி அடித்தா போதும், பேசாமல் இருப்பாங்க ஒரு இடத்துல. அதான் இப்போ ஒரு இடத்துல இருக்கணும் அப்படின்னா நங்குன்னு அடி, நங்கூரம். அடுத்த கொஸ்டின், கப்பலின் குறுக்கு மரத்தின் பெயர் என்ன? குறுக்கு மரத்தின் பெயர் வந்து பருமல். அடிமரம்னா எறா, சரியா? குறுக்கு மரம்னா பருமல். இதை நான் எப்படி யோசிக்கணும்னா, அந்த பருமனாக இருக்கிறவங்க வந்து குறுக்குலலாம் போக முடியாது, கஷ்டமாக இருக்கும். அதனால் குறுக்கு மரம்னு வந்துட்டாலே பருமல். அடுத்த கொஸ்டின், கப்பல்களில் பயன்படுத்தும் ஒரு கருவியாக கப்பல் சாஸ்திரம் நூல் குறிப்பிடுவது என்னதுன்னா சமுக்கு அப்படிங்கிற ஒரு கருவியை சொல்லுது. கப்பல்களில் பயன்படுத்தும் ஒரு கருவியாக கப்பல் சாஸ்திரம் நூல் குறிப்பிடுவது சமுக்கு. ஓகே, 25 கொஸ்டின் மேலேயே போயிடுச்சு. மிச்ச கொஸ்டின் அடுத்த பார்ட்டில் பார்ப்போம். Thanks.